மாதா தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, பழமொழிகள் ஏதாவது ஒன்று நினைவிலுக்கு இருக்கிறதா? இதோ இன்றைக்கும் ஒரு பழமொழி. அதிகாரி வீட்டு கோழி முட்டை குடியானவன் வீட்டு அம்மிக்கல்லை உடைக்குமாம். இன்னமும் தொடர்பில்லாத ரெண்டு சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சி. ஒரு கிராமத்துல இரண்டு பக்கத்து பக்கத்து வீட்டு மனைகள். ஒரு மனையில ஒருவர் ஒரு ஓட்டு வீடு கட்டி மகிழ்ச்சியோடு குடும்பத்தோடு வாழ்ந்திருந்தார். அவருடைய வீட்டுக்கு பக்கத்துல இருந்த அந்த நிலத்துல ஒரு அழகான காய்கறி தோட்டம் பூந்தோட்டமும் வைத்திருந்தார். நான் பலமுறை அந்த வீட்டுக்கு சென்று அவரை பார்த்திருக்கிறேன். பக்கத்து வீட்டு மனை காலியாக இருந்தது. பிறகு ஒரு சில ஆண்டுகள் கழித்து அந்த வீட்டுக்கு நான் போகும்போது பார்த்தா எல்லாமே மாறி இருந்தது. அந்த காலியாக இருந்த அந்த வீட்டு மனையில ஒரு அழகான மாடி வீடு வந்திருந்தது. இவருடைய வீட்டு தோட்டம் காணாமல் போயிருந்தது. இப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க உங்களுடைய வீட்டில் அழகான பூந்தோட்டமும் காய்கறி தோட்டம் வச்சுருந்தீங்களே, என்ன ஆச்சு? இப்போ அவர் சொன்னார், எல்லாம் போச்சு ஃபாதர். என்னங்க ஆச்சு? எங்களுடைய வீட்டு மனைக்கும் அவருடைய வீட்டு மனைக்கும் இடையில ஒரு பொது இடம் இருந்தது. அதில் தான் வந்து நான் காய்கறி தோட்டம் போட்டு வச்சுட்டு இருந்தேன். அவரும் பயன்படுத்தினாங்க, நாங்களும் பயன்படுத்தணும், அப்படி இருந்தது. இப்போ திடீரென்று புதுசாக இந்த நிலத்தை ஒருத்தர் வாங்கினார், ஒரு அரசியல்வாதி. வீட்டை வாங்கி வீடு கட்டும்போது அந்த பொது இடம் எனக்கு மட்டும்தான் உரியது அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துக்கிட்டாரு. நானும் பெரியவங்ககிட்ட சொல்லி பார்த்தேன், நீதிமன்றத்துக்கும் போய் பார்த்தேன். இரவோடு இரவாக அவர் ஒரு மதில் சுவர் கட்டி இது வரைக்கும் என்னுடைய நிலம் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டாரு. நீதிமன்றத்தில் வந்து பார்த்தவங்களும் ஆமாம் இது அவருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, அதனால் பேசாமல் அதை விட்டுட்டேன் ஃபாதர் அப்படின்னார். நண்பர்களே, அப்போதுதான் இந்த பழமொழி என் நினைவுக்கு வந்தது. அதிகாரி வீட்டு கோழி முட்டை குடியானவன் வீட்டு அம்மிக்கல்லை உடைக்குமாம். புதிதாக அங்கே வந்த அந்த அரசியல்வாதிக்கு அரசியல் செல்வாக்கு இருந்தது. எனவே அந்த காலி நிலத்தை அவர் தன்னுடையதாக எடுத்துக்கொண்டு அந்த குடியானவனுடைய அனுபவத்தில் இருந்ததை தனக்குடையதாக்கி கொண்டு இப்போது அவரை தனிமையாக விட்டுவிட்டார் என்பதை அங்கே பார்க்கிறோம். நண்பர்களே, இது நம்முடைய வாழ்விலே அடிக்கடி பார்க்கிற நடக்கிற ஒரு நிகழ்ச்சியாகவே இருக்கிறது. யாருக்கு பணபலம் ஆள்பலம் இருக்கிறதோ அதை பயன்படுத்தி கொண்டு அடுத்தவர்களை அடக்கி ஆளுகின்ற, அடுத்தவர்களை மிரட்டுகின்ற, அடுத்தவர்களிடமிருந்து அவர்கள் உரிமைகளை பறிக்கிற ஒரு நிகழ்வு இன்று வாழ்விலே மிகுந்து கொண்டே போகிறது. இது ஆபத்தானது. அதிகாரியினுடைய வீட்டு கோழி முட்டை அவ்வளவு பெரிய வலுவானது கிடையாது. ஆனால் அது ஒரு அதிகாரியின் வீட்டு கோழி முட்டையாக இருக்கும்போது குடியானவனுடைய வீட்டின் அம்மிக்கல்லையே உடைக்கிறது என்றால் அதனுடைய நிகழ்ச்சியினுடைய விளைவுகளை பாருங்களேன். இத்தகைய அநியாய நிகழ்ச்சி உலகத்திலே நடக்கக்கூடாது. நாம் அதற்கு துணை போய்விடக்கூடாது, நாம் அதை மேற்கொள்ளவும் கூடாது என்பதை தான் இந்த பழமொழி நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு முறை அந்த பழமொழியை சேர்ந்து சொல்வோமா? அதிகாரி வீட்டு கோழி முட்டை குடியானவன் வீட்டு அம்மிக்கல்லை உடைக்குமாம். என்ன பரிதாபம்! உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள்.